அனைவருக்கும் அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாக்களால் ஆன புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். தனது வீர தோள்களை வெறுமனே மாலை போட்டு அழகு பார்க்க தான் பெற்றிருக்கவில்லை என்றும், ராமனுக்கு எதிராக சோரம் போன அந்த சோதனை நாள் அளித்த துன்ப பாரம் யாவையும் தீர்ப்பதற்காகவே தனது தோள்கள் இருக்கின்றன என்றும் ராமனிடம் இலக்குவன் பேசுதல். பாடல் எண் 473. வீரமிகு தோள்களும் யான் விளையாட்டிற்கோ பெற்றேன், ஆரமிக சூட்டி வைத்தே அழகு பார்க்கவோ கற்றேன், சோரமாக போக வந்த சோதனை நாள் நோவும் உற்ற பாரமெல்லாம் நீக்கிடும் நற் பணிபுரிவேன் ஈவும் அற்றே. இதுவே அந்த 473வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். வீரமிகு தோள்களும் யான் விளையாட்டிற்கோ பெற்றேன் என்ற முதலாவது வரிக்கான விளக்கம், ஆட்சி அதிகாரத்தை தரும் இளவரசு பட்டத்தை பெற வேண்டிய தனது தமையனுக்கு எதிராக செயல்பட்டு அவனை வனவாசம் செய்ய செல்லுமாறு கட்டளையை பிறப்பித்தோர் யாராக இருந்தாலும் அவர்கள் யாவரையும் தான் அழித்து விடுவதாக சினத்தின் காரணமாய் பேசினான் ராமனின் இளைய சகோதரனாகிய இலக்குவன். அவ்வாறு பேசியவன் தனது வாய்மொழியின் தொடர்ச்சியாக வீரம் மிகுந்த இரண்டு தோள்களையும் தான் பெற்றிருப்பது தனது தமையனை எதிர்ப்பவரை அழித்து அவனை காக்கும் பணியை செய்யவே அன்றி வெறுமனே விளையாட்டு பொம்மை போல் அத்தோள்களை வைத்து பார்த்திருந்து மகிழ்ச்சி அடைவதற்காக அல்ல என்றும், ஆரமிக சூட்டி வைத்தே அழகு பார்க்கவோ கற்றேன். அற்புதமான தனது வீரம் மிகுந்த தோள்களில் ஆரம் எனப்படும் பூமாலையினை அணிவித்து அத்தோள்களை அழகுபடுத்தி பார்ப்பதற்கு தான் எந்த நாளிலும் கற்கவில்லை என்றும், அத்தோள்களை தான் பெற்றிருப்பது தனது தமையனுக்கு வரும் இடர்களை எதிர்த்து வெல்லும் வீர செயல்களை செய்வதற்கே என்றும், சோரமாக போக வந்த சோதனை நாள் நோவு முற்ற, அதிலும் குறிப்பாக கொண்ட கணவனுக்கே நம்பிக்கை துரோகம் செய்யும் ஒரு மனைவியைப் போல ராமனுக்கு எதிராக வஞ்சனை செய்வது போல் இழிவுடன் செயல்பட்டு அவனை வனவாசம் செய்ய செல்லுமாறு நம்பிக்கைக்கு எதிரான துரோக செயல்களை செய்த சோரம் என்னும் வஞ்சனை மிகுந்த அந்த நாளானது செய்த நம்பிக்கை துரோகத்தினால் தமக்கு ஏற்பட்ட மனத்துன்பத்தால் ராமனை ஆதரிக்கும் நல்ல உள்ளம் கொண்ட மக்கள் யாவருக்கும் ஏற்பட்ட மனப்பாரம் யாவையும் முற்றிலுமாய் நீங்க வைக்கும் விதமாக வனவாசம் என்னும் அறமற்ற செயலை செய்ய கட்டளையிட்ட யாவரையும் கொஞ்சமும் இரக்கமின்றி முற்றிலுமாய் தான் அழித்து விடுவதாகவும், பாரமெல்லாம் நீக்கிடும் பணிபுரிவேன் ஈவுமற்றே. அவ்வாறு செய்வதன் மூலம் ராமனுக்கு இழைக்கப்பட்ட அநீதியை போக்கி அதன் வாயிலாய் ராமனை விரும்பும் அனைவரது நெஞ்சத்திலும் ஏற்பட்டிருக்கும் மனப்பாரத்தை எந்தவித ஈவுமின்றி முழுமையாக அகற்றி வைப்பேன் என்றும், அதை செய்வதற்கு தனக்கு உத்தரவிடுமாறும் இலக்குவனாகிய இளையோன் ராமனிடம் கூறினான். இதுவே இந்த 473வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 474வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.